ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். விஜய் விஜய் விஜய், இந்த விஜய் விஜயன்றது தான் இப்போ ஃபுல் சத்தமாக இருக்குது. இப்போ கரூருக்கு எப்பப்பா போக போகிறாரு அவர் அப்படின்னு நிறைய விஷயங்கள், நிறைய விமர்சனம், இதில் நிறைய நெகட்டிவ்ஸ் நிறைய வந்திருக்கு. பட் இப்போ அவர் கரூர் போகிறது சரியா தப்பா, அது செகண்டு. பட் இப்போ அவர் கரூர் போகிறனால அங்கே ஒரு இடமும் கிடைக்கல, கொடுக்கல. ஏன்னா எப்படியோ இருபது நாள் கிட்ட ஆக போகுது அந்த சம்பவம் நடந்து. இது வரைக்கும் அந்த கரூருக்கான அந்த மண்டபமோ இல்லை அவங்கள போய் பார்க்கறதுக்கான எந்த ஒரு பர்மிஷனும் இப்போ வரைக்கும் காவல்துறையரும் கொடுக்கல, அங்கே இருக்கிறவங்களுக்கும் யாருக்கும் அனுமதி இல்லை. இப்போ அவர் எப்படி போய் பார்க்கறது? அப்போ இதுக்கு ஒரே வழி, அவர் வந்து அவங்க குடும்பத்துக்கிட்ட பேசி சென்னைக்கு வர முடியுமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுட்ட பிறகுதான் அதுக்கான அஃபிஷியலான டேட்டு வெளியே வரும். ஏன்னா இப்போ அவர் போனால் அங்கே இஷ்யூ இன்னும் ஒரு ஒரு குடும்பத்து வீட்டுக்கும் போனால் பழைய மாதிரி இஷ்யூ ஆகும், கூட்டம் வரும். ஸோ இதனால ஒரு விமர்சனங்கள் வரும், திருப்பி அது தேவையில்லாத ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆகும், கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து இப்போதைக்கு நான் கரூர் போகல அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்திருக்கு. பட் அவர் எப்போ போவார், இல்லை போக மாட்டாரா, இல்லை அவங்க டைரெக்டாக வந்து அவங்க குடும்பம் எல்லாமே வந்து சென்னைக்கு வர வச்சு பார்ப்பாரான்றதெல்லாம் வந்து இன்னும் அஃபிஷியலாக தெரியல. ஸோ பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. இப்போ ஒரு ஒரு குடும்பத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, உங்களுக்கு இதில் விருப்பமா அப்படின்ற கேட்டுட்ட பிறகு தான் எல்லாரும் முழு மனசோட சில பேர் வந்து ஒத்துட்டு இருக்காங்க. சில பேர்கிட்ட இன்னும் பேசலை. அவங்கக்கிட்ட நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கிட்டே பேசி ஓகே வாங்கி, அடிப்பட்டவங்க குடும்பத்துக்கிட்டையும் பேசி எல்லாக்கிட்டையும் பேசிட்டு எல்லாருக்கும் ஓகே ஆகிட்ட பிறகு இது அஃபிஷியலாக வரும். அது வரைக்கும் இது இன்னும் அஃபிஷியலாக வரல. ஸோ இப்போதைக்கு விசாரிச்சுட்டு இருக்காங்க ஃபோன் பண்ணி. ஏன்னா நேரில் போக முடியல, பர்மிஷன் கிடைக்கல. ஸோ அங்கே போனால் இவ்வளோ பாதுகாப்பு வேணும், அதுக்காக இன்னும் அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியல. ஸோ அதனால் வந்து எல்லாருமே வந்து பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே வந்து சென்னைக்கு வந்து அவங்கள பணியூரில் பார்க்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு சாத்தியம்ன்றது தெரியல. ஸோ கூடிய சீக்கிரம் அது என்னன்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா அது இன்னைக்கு தான் அதை பற்றி விசாரணை கே பேசிட்டு எல்லாமே இருக்காங்க. ஸோ அவர் போனால் எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகும், எவ்வளோ கிரியேட் ஆகுன்றது தெரியும். தேவையில்லாமல் ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆகும். ஸோ அவர் நேரில் போகிறத விட அவங்க இங்கே வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ரீடமாக பேச முடியும், இன்னும் கொஞ்சம் நல்லா அவங்களுக்கு டைம் எடுத்து பேச முடியும். இப்போ அங்கே போயிட்டாருன்னா ஒரு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரம் வரையும் தான் பேசிட்டு வர மாதிரி இருக்கும். அது அவங்களுக்கும் கஷ்டம், விஜயண்ணாக்கும் கஷ்டம், ரொம்ப நேரம் பேச முடியலன்றது. ஸோ இங்கே வர்றது வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து அவங்களே இட்டுன்னு வந்துடுவாங்க, நம்ம டிவிகே சார்பாக இட்டுன்னு வருவாங்க. ஸோ கொஞ்சம் டைம் இருக்கும், அது மக்கள் புரிஞ்சுப்பாங்க. சில பேர் அது வந்து ஒரு இதுக்கப்புறம் வந்து அது ஒரு டெபிட் ஆக்கி அது இன்னும் ரொம்ப கொச்சையாக பேசுவாங்க. ஏன் ஒரு போய் பார்க்க மாட்டாராமா, ஏன் அவங்கள தான் கூட்டின்னு வருவார், பாதிப்பட்டவங்களே கூட்டின்னு வந்து இவர் வீட்டில் உட்காந்து பார்ப்பாராமா, அப்படி என்னத்துக்கு இவர் தலைவர், ஏதோ ஏதோ பேச வேண்டியதெல்லாம் பேசுவாங்க. பேசுறது பேசிட்டு தான் இருப்பாங்க.
மக்கள் கரெக்டாக இருக்காங்களா, மக்கள் அதை புரிஞ்சுக்கிறாங்களா, சம்மந்தப்பட்டவங்க அதை ஏற்றுக்கிறாங்களா, அவ்வளோதான் விஷயம். ஸோ அவர் எடுத்தோடனே நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூப்பிடல, அவர் குடும்பத்திட்ட பேசிட்டு எல்லார்கிட்ட பர்மிஷன் வாங்கி, இல்லை உங்களுக்கு சம்மந்தமாக என்னால் வர முடியல, பர்மிஷன் கிடைக்கல, நாங்கள் வந்து உங்களை சென்னை கூட்டிகிட்டு வரோம், நீங்கள் உங்களுக்கு ஓகேவான்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. சில பேர் அது ஒத்துன்னு இருக்காங்க, சில பேர் இன்னும் கிட்ட பேச ஸ்டார்ட் பண்ணல. முழு விவரம் இப்போ இந்த கம்மிங் மண்டே ஆகுது அப்படி தெரிஞ்சிடும். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அவருக்கு என்ன என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்றது. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தலுக்கான சின்னம் அது என்னன்றதும் வந்து அஃபிஷியலாக வந்து இப்போ தான் விண்ணப்பிச்சிருக்காங்க. நவம்பர் சிக்ஸ் அன்னைக்கு அது என்னன்றது மூணு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. விசில், ஆட்டோ, இன்னொன்று வந்து இன்னொன்று சின்னம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன எந்த அளவுக்கு அது எந்த விசில் அடிக்குதா இல்லை ஆட்டோவான்றது நம்ம கூடிய சீக்கிரம் பார்க்கணும். வெயிட் பண்ணி பார்ப்போம். எல்லாமே வந்து டக்கு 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 டக்குன்னு நடக்குது. விஜய் அண்ணன் தெளிவாக இருக்காரு. இந்த ப்ராப்ளம் அப்புறம் அவர் எல்லாருமே டவுன் ஆகிடுவாங்கன்னு தான் நினச்சாங்க. இன்னும் இப்போ அவர் ஸ்டிப்பாக ஸ்டாண்டர்டாக நிற்கிறாரு. இது இன்னும் ஒரு முன்னெடுப்பாக இருக்குது. கூடிய சீக்கிரம் அவர் கம்பேக் கொடுத்து மறுபடியும் பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. அதுக்கான வியூவும் போயிட்டுருக்கு. இந்த வாட்டி நடைபாதையும் கிடையாது, ரோட் ஷோவும் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மைதானத்தில் இடத்த போட்டு அவர் ஃபுல் ப்ரொஜெக்டட் கொடுத்து எல்லாத்தையும் பார்த்து அவர் ஹெலிகாப்டரில் வராரா அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு கேள்விக்குறி. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. பட் ஆனால் ரோட் ஷோ கிடையாது, ரோட்ல இனி மீட்டிங்லாம் எதுவுமே கிடையாது. போட்டோன்னா ஒரு ஒரு மைதானம் மாதிரி திடலில் தான் போட போகிறாங்க. அது மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோர். ஸோ கூடிய சீக்கிரம் விஜயனோட கம்பேக் பார்க்கணும். அவர் பழைய மாதிரி பேசணும். இதை விட டபுளாக அவர் திரும்பி வந்துட்டார், பேசவும் போகிறாரு. இனிமேட்டு அது கொஞ்சம் வைப்பு இன்னும் அதிகமாக தான் இருக்க போகுது. எந்த வரைக்கும் அது டவுன் ஆகலை, ஐபி அதிகமாக தான் இருக்குது. ஸோ இந்த நான் கரூர் இஷ்யூனால மட்டும்தான் ஓடி நிற்கிது தவிர மற்றபடி எந்த ஒரு ரீசனும் இல்லை. ஏன்னா அவங்க வங்கி கணக்குக்கு எல்லாருக்குமே இப்போ கிரெடிட் ஆகிடுச்சு. கூடிய சீக்கிரம் அவர் சென்னைக்கு வர வச்சு பார்த்தாருன்னா அதுவே அவருக்கு ப்ளஸ் தான். ஏன்னா பர்மிஷன் கிடைக்காத போது நம்ம அது போகிறது வந்து சரியாக வராது. அப்படி சப்போஸ் அவர் போயிட்டாருன்னா ரூல்ஸ் மீறி போகிறீங்க, அப்புறம் எங்கள் நீங்களாக போயிட்டீங்க அப்படின்றது ஒரு கிரியேட் பண்ணுவாங்க. ஏற்கனவே சும்மாவே கிரியேட் பண்ணுவாங்க. இப்போ இது வேறு. ஸோ அதனால் வந்து எல்லாத்தையும் யோசிச்சு தான் விசாரணை பண்ணுவார். எல்லாரும் மக்களும் தெளிவாக இருக்காங்க, மக்களுக்கு தெரியாது என்ன ஏதுன்றது. ஸோ சென்னைக்கு அவங்க வருவாங்களா, நாற்பத்தொரு குடும்பம் போய் விஜயை பார்ப்பாங்களா, அதுக்கு அவங்க ஒத்துப்பாங்களான்றது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அது அஃபிஷியலாக வெளியே வந்த பிறகு தான் இந்த டேட்டுக்கு இவங்களை கூட்டிகிட்டு வருவாங்க, இவங்க எல்லாரும் ஒத்துக்கணும்னு சொன்ன பிறகு தான் அது அஃபிஷியலாக தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது இந்த அரசியல்ன்றது. நிறைய இஷ்யூ, நிறைய நெகட்டிவ்ஸ் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம காதிலே போட்டுக்கூடாது. நம்ம நோக்கம் என்ன, மக்களுக்கான பயணம் மட்டும்தான். ஸோ சம்மந்தப்பட்ட மக்கள் புரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. மற்றபடி யார் என்ன வேணால் பேசிட்டு போட்டோம் தான் நம்ம விட்டுடணும். ஏன்னா இது வந்து கரூர் சம்மந்தப்பட்ட அந்த நாற்பத்தோரு குடும்பங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ அது தவிர்த்து வேறு எதை பற்றியும் நம்ம யோசிக்கவே கூடாது. அவங்க முடிவு தான் நம்ம முடிவு. சப்போஸ் அங்கே வர முடியல சார் அப்படின்னு சொன்னாலும் சரி ஓகே, அதுக்கு என்னவோ அது அவர் பண்ணுவார், சரிங்களா? அதுக்குன்னு எல்லாருமே வரமாட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. விஜயனை பற்றி தெரியும். விஜயனை பர்மிஷன் கொடுக்காத போது மக்களும் அதை புரிஞ்சுப்பாங்க. சரி ஓகே நம்ம போகலாம், நம்ம அண்ணன் நம்ம தம்பி தானே அப்படின்னு அவங்க போவாங்க. சில பேர் அதை ஒரு ஒரு நெரட்டிவ் செட் பண்ணுவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், அதை ஒரு நெரட்டிவாக பிம்பம் பண்ணுவாங்க. நிறைய பேர் பேசுவாங்க, அது தெரியும். பட் இருந்தாலும் மக்களுக்கு தெரியும், மக்கள் புரிஞ்சுப்பாங்க. அதை நாற்பத்தோரு குடும்பம் புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இனி வரப்போகிற காலங்களில் விஜயனோட அந்த கம்பேக், அந்த வியூ, அந்த எக்ஸைட்மெண்ட்ல எப்படி இருக்கு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதம் கிட்ட தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளேயே இது நல்லா எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சு தெரியும் இருபத்தி ஆறில் யாருக்கு போடணுன்றது. ஏன்னா இப்போ மழை டைமு, இன்னும் அதுக்கான எஃபெக்ட் எல்லாம் ரொம்ப போயிட்டுருக்கு. பார்த்துருப்பீங்க, மழை தண்ணி தேங்கி சென்னையில் அங்கங்கே தேங்கி நிற்கிது அப்படியே. அதுக்கான எந்த ஒரு முன்னெடுப்பும் இல்லை ஒன்றும் சரியா. ஸோ அதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் அதுக்கான அப்டேட்ஸ் வரும். அதுக்கு எல்லாத்துக்கான பதில் எலெக்ஷன் அப்போ தெரியும். விஜயனோட அந்த வருகைக்கு எல்லாருமே ஆவலாக இருக்கும், எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் விஜயன் வருவார். எல்லாரும் மக்கள் துணை நிற்கிறோம், நம்மளும் துணை நிற்போம். நல்லது நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.